முறையாக வந்து யாகசாலை அமைக்கப்பட்டு அந்த கலசங்களிலே இறை சக்தியை நிரப்பி அந்த நூல் சுத்துறத முதல் கொண்டு பாருங்க. இதை நம்ம இப்ப நம்ம புதுசா எதுவும் செஞ்சோம், நம்ம பெரியவர்கள் ஏற்கனவே வச்சது. உலகத்துல உள்ள சமயத்தவர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு இடத்துல ஒரு வழிபாடு பண்ணுங்கன்னு சொன்னா நம்ம வழிபாடு ஒரு தனித்துவமா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப வசதியாகவும் இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து சாமி வந்தது ஒரு பூர்ண கும்பம் கொடுக்கறதுல இருந்து ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து அவர்கள் செய்திருக்கிறார்கள். பெரியவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம வந்து நன்றி சொல்லணும். அதுல அந்த வகையில நீங்க வந்து நம்ம பிரசன்னாவை வந்து தேர்ந்தெடுத்து இந்த கும்பாபிஷேகத்தை நீங்க நடத்துங்கன்னு சொன்னது ரொம்ப சால சிறந்தது. ஏற்கனவே வடமதுரையில சாமியை கூப்பிட்டு பிரசன்னா செய்த மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் ரொம்ப யாகசாலை அவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. நல்ல ஆன்மாக்கள் இவர்கள் எல்லாரும் வந்து அவரை சின்ன பிள்ளையில இருந்து சாமிக்கு தெரியும், நல்ல ஒரு பரமாத்மா. அந்த மாதிரி ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்து நம்ம குடமுழுக்க உங்க கையினால் நீங்க செய்யுங்க அப்படின்னு. இப்போ பூஜை பண்றதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லுவாங்க, ஆதி சைவ மகாபிராக்ஞா மந்திர தந்திர விசாரதான்னு தொடங்கும். நாங்க வந்து இந்த மாதிரி குடமுழுக்கு செய்யலான் இருக்கோம், உங்களைய வந்து குருவா அழைச்சு நீங்க வந்து நாங்களும் எங்கள் குடும்பமும் எங்கள் பரம்பரையும் நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய மந்திரத்தினாலையும் உங்களுடைய தந்திரத்தினாலையும் உங்களுடைய பக்தியினாலையும் நாங்க கொடுக்கிற இந்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டு பாருங்க, மந்திரத்தினாலையும் தந்திரத்தினாலையும் பக்தியினாலையும், பக்தி ரொம்ப முக்கியம். அதனால நீங்க எங்களை நாங்கெல்லாம் நல்லா இருக்கணும், நீங்க செய்து கொடுக்கணும்னு அவரை காணிக்கை கொடுத்து வேண்டி குருவாக வரவழைச்சு இந்த குடமுழுக்களை நாம நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சாமி போன்றவர்களை கூப்பிடும் போது நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு ஒரு பேரானந்தம் ஏற்படும். அன்றாட ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு சாமிக்கு கிடைக்குது. இங்க ஒவ்வொன்றையும் நீங்க வந்து பார்த்து பார்த்து செய்திருக்கீங்க. சாமி போன்றவர்கள் வந்து உங்களை வாழ்த்திட்டு நீங்களும் உங்க பரம்பரை இந்த மாதிரி நல்ல காரியங்களை என்றென்றைக்கு நீங்க செய்யணும் அப்படின்னு வாழ்த்துவதற்காக தான் நான் வந்திருக்கேன். நீங்க எல்லாம் பரம சௌக்கியமா இருக்கணும், எந்த குறையும் இல்லாத அளவுக்கு நல்லா செய்திருக்கிறீர்கள். இறைவனை வந்து இந்த கலசங்களையும் அந்த அவர்களுக்கு உரிய அந்த ஆசனங்கள்னு பஞ்சாசனம், அனந்தாசனம், தர்மாசனம், ஞானாசனம்னு மந்திரபூர்வமா கொடுத்து அதில் எழுந்தருள் பண்ணி இந்த பாலாலயத்துல சிறப்பான மந்திர ஒளிகள்லாம் கிளப்பி பூஜை பண்ணி மூலாலயமாகிய இந்த இறைவனுக்காக கட்டி பாருங்க அந்த திருக்கோயில் அந்த மூலாலயத்துல எழுந்தருள் பண்றது.